இந்த மாதிரி இப்ப அலைன்ஸ் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவும் சரி பாஜகவும் சரி eps அவர்களும் annamalai அவர்களும் அதை ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாங்க. எலெக்ஷனுக்கு முன்னாடியே மாறி மாறி உங்களுக்குள்ள ஒரு சண்டையும் இருந்தது. ஆனா எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் வேலுமணி அவர்கள் கொடுக்குற பிரஸ் மீட்ல சொல்றாரு, நாங்க மட்டும் இணைஞ்சிருந்தா நாங்க முப்பத்தஞ்சு சீட்ஸ் கிட்ட அதிமுகவும் பாஜகவும் வாங்கியிருப்போம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? சோ எடப்பாடி அவர்கள் இன்னைக்கும் அது நோன்ற ஸ்டாண்ட்ல தான் அவரும் நிக்கிறாரு, annamalai அவரும் இல்லைன்ற ஸ்டாண்ட். அப்படி வந்தா வேறொரு தலைமை தான் பாஜகவுக்கு வரணுன்ற மாதிரி annamalai அவர்கள் பேசுறாரு. ஆனா கட்சிக்குள்ள இருக்க வேலுமணி அவர்கள் அந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லும் போது ஒருவேளை கட்சி தலை தலைமை மேல வேலுமணி அவர்களும் தலைமையும் ஒத்து போகலையா அப்படின்னு
அதெல்லாம் கிடையாது, எல்லாருமே தான் சொல்றாங்க. நீங்க ஊடகங்களே டைரக்டா இதுல இருக்கிற ஓட்டையும் அதையும் பிளஸ் பண்ணி பார்க்குற போது முப்பத்தோரு தொகுதியில வந்து வெற்றி பெற்றிருப்பாங்கன்னு ஒரு டைரக்ட் கால்குலேஷன் தான். அதுல வந்து அதுல ஒன்றும் அது அதை ஒரு கருத்துனால நம்ம ஸ்பிளிட் அப் ஆகுதான். அவர் அதுக்கு பிறகு சப்சிக்வெண்டா பேட்டி கொடுத்துட்டாரு, எங்களுடைய தலைவர் எடப்பாடியார் தானே. இப்போ அதையும் எடுத்துக்கிட்டு தான் நம்ம ஃபேக்டரா பேசணும்.
இல்ல அப்போ இல்ல எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு அலைன்ஸை பத்தி அவர் பேசுறாரு அப்படின்னா
மைனஸா வர்ற ஃபேக்டரை மட்டும் பேசுறது, பிளஸ்ஸா வர்ற ஃபேக்டர் இல்ல, அலைன்ஸுக்காக கிடையாது. இருக்கிற கால்குலேஷன் ரெண்டையும் ஒன்று சேர்த்திருந்தா முப்பத்தோரு தொகுதிங்கிறது ஊடகங்கள் எல்லாரும் பேசினது தான். அதுல அவரும் பேசினார், அவ்வளவுதான்.
அதான் கேட்கிறோம். அந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசுறதுக்கான தேவை என்ன இருக்கு அப்படின்றதுதான்.
அதுல ஒண்ணு இல்ல. எலெக்ஷனுக்கான ஒரு தோல்வி வருகின்ற போது அதை வந்து சுயபரிசோதனை செய்து கொள்வது கரெக்டான இதுதானே, அதுல ஒன்றும் இது கிடையாது.
அதான் நீங்க சொல்ற அதே சுய பரிசோதனை வந்து அப்ப அதிமுகவுக்கு வந்து பாஜகவுடைய தேவை அங்க ஏற்படுத்தாது.
இல்ல அதிமுகவுக்கு பாஜகவுக்கு அதிமுக தலைமை தேவைப்பட்டிருக்கும். நீங்க வந்து இப்போ நீங்க ஜெயிச்சிட்டீங்க, நீங்க ஜெயிச்சிட்டீங்க பேசுறீங்க.
இல்ல பேசுனது வேலுமணி அவர்கள்.
இதே ஜெயிக்காம இருந்துச்சுன்னு வச்சுங்க, இன்னொரு பதினேழு கர்நாடகாவில் மட்டும் ஒரு இருபது தொகுதியை காங்கிரஸ் பெற்றிருந்துச்சுன்னா, இன்னும் ஒரு பத்து இருபது தொகுதி அங்கங்க வாங்கியிருந்தாங்கன்னா நீங்க வந்து மொத்த பிரதமர் பதவியே அமையாம போறதுக்கு வந்து annamalai காரணமா இருந்திருப்பாரு, இருந்திருக்கலாம்ல நீங்க.
உம் annamalai எப்படி இதுக்கு எல்லாத்துக்கும் காரணமா சொல்றீங்க?
ஆமா, இப்ப நீங்க அதான் சொல்றேன், கர்நாடகாவில் இன்னொரு இருபது தொகுதி காங்கிரஸ் கூட்டணி பெற்றிருந்து, இந்தியா கூட்டணி பெற்றிருந்து, அதே போல இன்னும் பத்து தொகுதிகள் பெற்று பெற்றிருந்தார்கள் என்று சொன்னால் பிரதமரா வந்து மோடி வருவதை தடுப்பதற்கான வேலையை annamalai செஞ்ச மாதிரி தானே வந்திருக்கோம். இந்த கூட்டணியை உடச்சு விட்டது யாரு? நாங்களா உடைச்சோம். அவர் தான் எங்க தலைமையை பத்தி. ஒரு கூட்டணி இருக்கிறோம்னா வந்து அவங்களை வந்து விமர்சனம் பண்ணக்கூடாதுங்கிறது ஒரு கூட்டணி தர்மம். கூட்டணி தர்மத்தை மீறி தான் தலைவராக வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக, வேற எந்த காரணமும் கிடையாது. என்ன எந்த காரணமும் கிடையாது. தான் தலைவராகணும், அதுக்கு எடப்பாடியார் வந்து ஒரு தலைமையில இது இருந்துச்சுன்னா நமக்கு சிரமமா இருக்குங்கிறதுக்காக அவர் வந்து தவறான விமர்சனங்களை வைக்கிறாரு. இது எல்லாம் தெரிஞ்சுதானே கூட்டணி வைக்கிறீங்க.
ம்.
அப்புறம் விமர்சனத்தை தனிப்பட்ட முறையில, எங்களுக்கு தனிப்பட்ட முறையில கோத்தராரையிலிருந்து எங்களை எங்களால பேச விமர்சனம் பண்ண முடியாதா என்ன?
ம்.
அதனால வந்து அதை ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் அடிப்படையில் ஒருத்தரை ஒருத்தர் விமர்சிப்பது என்பது தவறானது. இந்த கூட்டணி உடைவதற்கு காரணமாக இருந்தது annamalai. இன்றைக்கு ஆட்சி அமைச்சிட்டீங்க, நீங்க பேசுறீங்க. ஆட்சி அமைப்பதற்கான சூழல் அமையாமல் இருந்திருந்தால் இதே annamalaiயை வந்து நீங்க என்ன எந்த இடத்துல வச்சு பார்ப்பீங்க? அவர் அதை வில்லன் ஆக்கியிருப்பீங்க. இப்பயும் வில்லன் தான் வைங்களேன்.
ம்.
என்ன அவர் நடைபயணம் போனாரு, எதுக்காக போனாருங்கிறது இன்னைக்கு வரைக்கும் உலக வரலாற்றுல தெரியல.
அதான் சார் ஒன்பது பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கி
தன்னை தலைவராக தன்னை தலைவராக மட்டுமே ஆக்கிக் கொள்வதற்காக நடைபயணம் போனாரு. இப்ப அதாவது திராவிட தலைவர்களும் திராவிட இல்ல திராவிட தலைவர்களும் போவாங்க.
அதான் அதே தான் சார். ஒரு ஒவ்வொரு கட்சியும் அந்த தலைவர்கள்
சேது சமுத்திர திட்டத்தை வலியுறுத்தி வைகோ போயிருக்காரு. இப்படி ஒவ்வொரு தலைவர்களும் ஒரு சூழ்நிலையில இந்தியாவினுடைய ஒற்றுமையை வலியுறுத்தி ராகுல் காந்தி போயிருக்காரு. ஆனா எதுவுமே இல்லாம எந்த அஜெண்டாவும் இல்லாம ஒரு தலைவராகணுங்கிறதுக்காக மட்டுமே ஒரு நடைபயணம் போன ஒரே நபர் வந்து, அதாவது எந்த தேவையெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
ஒரு தலைவரா இருந்தா மக்களுக்கு என்ன தேவைன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக கிராமம் ஃபுல்லா போயிருக்காரு.
தேவையெல்லாம் இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு மண்டல் கமிஷனுக்கு பிறகு வந்த இருபத்தி ஏழு சதவீதம் உச்சநீதிமன்றம் சொன்ன தீர்ப்பை அமல்படுத்தாததுனால ஏறக்குறைய பதினோராயிரத்து ஐநூறு பிஜி சீட்ஸ், எம்பிபிஎஸ் எம்டி இருக்கு பாருங்க, எம்டி எம்எஸ் சீட்டு வந்து பதினோராயிரத்தி ஐநூறு சீட்டுகள் இந்தியா முழுமைக்கும் பேக்வேர்டு எஸ்சிக்கு வர வேண்டிய சீட்டு வந்து இன்னைக்கு லாப்ஸ் ஆகி கிடக்கு. தெரியுமா அண்ணாமலைக்கு? தமிழ்நாட்டில் அரசியல் எல்லாருக்கும் தெரியல. அரசியல் தெரியாத இளைஞர்களை வைத்துக்கொண்டு அண்ணா annamalai அரசியல் பேசுவதால மட்டும் அவரே இடஒதுக்கீட்டுலாம் வந்தவர். இருநூத்தி நாற்பத்தி நாலாவது இடத்துல ஐபிஎஸ் இதுல வந்து யூபிஎஸ்சி தேர்வுல இருநூத்தி நாற்பத்தி நான்காவது இடத்துல வந்து மோஸ்ட் பேக்வேர்டு பேக்வேர்டுல வந்தவர் தான் அவர். என்ன அவங்கள வந்து எஃப்சியில இருந்தவங்களை வந்து பேக்வேர்டு கொண்டு வந்தது யாருன்னு அவருக்கு வரலாறு தெரியுமா? விமர்சனம் பண்றாரு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் கொண்டு வந்தாங்க அவங்கள பேக்வேர்டு கம்யூனிட்டி. எஃப்சில இருந்து வந்து பேக்வேர்டுக்கு கொங்கு அவங்கள கொண்டு வந்தது வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் கொண்டு வந்தார். அதன் மூலம் தான் இடஒதுக்கீட்டின் மூலம் தான் அவர் வந்து ஐபிஎஸ் ஆபீசர் ஆனார். அப்புறம் சப்சிக்வெண்டா பண்ணார். அதாவது எதுவுமே இல்லாமல் எந்த நோக்கமும் இல்லாமல் ஒரு அரசியல் கட்சியை நடத்த முடியும்னா அது அண்ணாமலையால நடத்த முடியும். எங்களுக்கெல்லாம் அப்படி கிடையாதுங்க. அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு வந்து இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் கிடையாது. புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் கொண்டு வந்த அற்புதமான திட்டம் வந்து அந்த அதற்கு வந்து சட்ட அங்கீகாரம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல ஒன்பதாவது அட்டவணையில திருத்தம் கொண்டு வந்து அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடை இந்த உருவாக்குனதுனாலதான் இன்றைக்கு தமிழகம் வந்து தன்னிறைவு பெற்ற மாநிலமாக இருக்கிறது. அமர்த்தியாசன் சொல்றாரு. அமர்த்தியாசன் வந்து தமிழ்நாட்டுக்காரர் கிடையாது, புரட்சி தலைவர் அம்மா அவர்களுடைய கொள்கை பரப்பு செயலாளர் கிடையாது. அவர் சொல்றாரு, தமிழ்நாடு தனிநாடாக இருந்தால் இன்றைக்கு இந்திய உலக அளவில் வல்லரசாக மாறி இருக்கும்னு ஒரு சொல்லி கருத்தை யார் சொல்றா? நாங்க சொல்லல. நோபல் பரிசு பெற்ற அறிஞர் அமர்த்தியாசன் சொல்றாருன்னா அதற்கான அடிப்படையை அமைத்து கொடுத்தவர் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவர் அம்மா அவர்களும். அந்த அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டுனால எத்தனை லட்சம் பேர் வேலைக்கு வந்திருப்பார்கள்ங்கிறத முதல்ல பாருங்க. இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு காரணமானது திராவிட இயக்கம். நீங்க வந்து வெளிப்படையா சும்மா ஒரு நடைபயணத்தை நாங்க நானும் தலைவராக வரேன்ட்டு போகலாம். ஆனா வந்து என்ன காரணத்தை முன்னிறுத்தி நீங்க இது பண்ணீங்க? எங்களால நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடியார் முதலமைச்சர் ஆகிறார், நாங்க ஆக்கி காட்டுவோம், மக்கள் மக்களை நாங்க தயார்படுத்துவோம், எங்களால் வெற்றி பெற முடியும். அதுல நீங்க இது பண்ண வேண்டாம். அடுத்ததாக அந்த பதினெட்டு சதவீதம் பத்தொன்பது சதவீதம் அதை உட்காந்து முதல்ல நீங்க பேசுங்க. அதுல வந்து ராமதாஸுக்கு எவ்வளவு இருக்கு, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எவ்வளவு ஓட்டு, அவர்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஆறு டு ஏழு எட்டு சதவீதம் வரைக்கும் நிரூபிக்கப்பட்ட ஓட்டு. இப்ப பாஜகவுக்கு வந்து நிரூபிக்கப்பட்ட ஓட்டு இல்லை. நீங்க நீங்க நிக்கிற கூட்டணியில நீங்க எந்தெந்த தொகுதியில நின்னீங்களோ அதுல உள்ள ஓட்டை பேச முடியாது.
பதினொன்னு பன்னெண்டு.
நீங்க எடுத்துக்கிட்டு பேசுறது அப்படிதான் பேசிட்டு இருக்கீங்க. நீங்க ஃபேக்டர் வந்து எட்டு தொகுதியில ஒன்பது தொகுதியில நீங்க வந்திருந்தீங்கன்னா அந்த ஒன்பது தொகுதியில உள்ள ஓட்டை மட்டும் எடுத்துக்கிட்டு பேசுறீங்க. அந்த ஒன்பது தொகுதியில உள்ள ஓட்டுல பாஜக ஓட்டு மட்டும் இல்ல, அதுல பாமக ஓட்டு இருக்கு, பாட்டாளி மக்கள் கட்சி ஓட்டு இருக்கு, உங்க பாரிவேந்தருடைய ஓட்டு இருக்கு, டிடிவி தினகரனுடைய ஓட்டு இருக்கு, ஓபிஎஸ் உடைய ஓட்டு இருக்கு, ஜான் பாண்டியனுடைய ஓட்டு இருக்கு. இவ்வளவெல்லாம் மைனஸ் பண்ணீங்கன்னா ஏற்கனவே இருந்த நான் மூணு சதவீதத்துல இருந்தீங்களா, இப்போ ஒரு ரெண்டு சதவீதம் ஏறி அஞ்சு சதவீதமா வந்திருப்பீங்க. அதாவது இது வந்து ஊடகங்களால் கட்டமைக்கப்படுகின்ற வாதம் தானே தவிர இதை ஒரு பெரிய வெற்றியாகவோ இன்னைக்கு தேர்தல் நடத்துங்க மாறி போயிடும் சுச்சுவேஷன். அதனால வந்து அப்படி ஒரு ஓட்டை வாங்கி வச்சுக்கிட்டு நாங்கள் அதாவது வந்து ஒரு காலத்துல வந்து கூட்டத்திற்கே ஆள் இருக்காது வாங்கன்னு சொல்லி ரோட்ல போறவங்க எல்லாம் கூப்பிட்டு நிப்பாட்டுவாங்க. இப்போ அந்த லெவலுக்கு இல்லை, அவ்வளவுதானே தவிர இதை ஒரு பெரிய வெற்றியாவெல்லாம் எடுத்துக்கிட்டு பேச வேண்டியதில்லை.
இந்த ஜீரோ கட்சி டெபாசிட் வாங்காத கட்சின்ற வந்து பாஜக மேல இருந்த விமர்சனத்தை இன்னைக்கு அவங்க மாத்திட்டாங்கல்ல.
அடு எது?
ஏன்னா பதினொன்று இடங்கள்ல அதிமுகவை பின்தள்ளி இரண்டாம் இடத்துக்கு பாஜக வந்திருக்காங்க.
அதைத்தான் அதைத்தான் சொல்றேன். நீங்க முன்னாள் ஆளுநரையும் முன்னாள் அமைச்சர்களையும் பண்றதெல்லாம் பெரிய வெற்றி கிடையாது. நாங்க வந்து சாதாரண உறுப்பினரை நிறுத்தி இருக்கிறோம். நீங்க வந்து இப்ப ஆளு இல்ல, அதாவது அதுதான் கட்சி, அதுதான் கட்சி.
அது அவங்களோட தவறு இல்லை இல்லையா? அது அதிமுக கட்டமைச்ச ஒரு நல்ல தலைவர்களா நிப்பாட்டி இருக்கு.
நீங்க அட்ரஸே இல்லாத ஆட்களை நீங்க நிப்பாட்டிருந்தீங்கன்னு வைங்க, டெபாசிட் வாங்கியிருப்பீங்களான்னு பாப்போமே.